இப்ப நம்ம எந்த நாயன்மாரை சொன்னோம்? சொல்ல வேண்டிய நாயன்மார் வந்து வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன். வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளாம் அவரு. சிவபெருமான சுந்தரர் சொல்றாரு, ஒரு பாடல்ல சொல்லுவார், பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை. இந்த பாட்டை கேள்கிறீங்களா? போகமும் திருவும் புனர்பானைன்னுவாரு. அந்த பொன்னும் மெய்ப்பொருளும்னா அப்போ மெய்ப்பொருள்னு ஒன்ன சொல்லும் போது பொண்ணுன்னா பொருளாகி போகுது, பொய்ப்பொருளாகி போகுது. பொண்ணுன்னா என்ன? வெறும் பொய்ப்பொருள். அதெல்லாம் அதெல்லாம் தேவையே இல்லைன்றார் நம்மளுக்கு. நமக்கு மெய்ப்பொருள் என்னன்னா இறைவனுடைய திருவடி தான். இறைவனுடைய திருவடியை யார் அப்படி கெட்டியா புடிச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் முக்தி தான். அந்த மாதிரி இறைவனுடைய திருவடியை மட்டும் இல்ல, இறைவனுடைய அந்த சிவ சின்னங்களை அணிந்தவர்கள் எல்லாம் பார்த்த உடனே காலில் விழுந்து கும்பிடுவாராம். யாரு? ஒரு ராஜா. அவருக்கு பேர் என்னன்னா, இயற்பேர் என்னன்னே தெரியாது, மெய்ப்பொருள் நாயனார் அப்படின்னு பேர் அவருக்கு. என்ன பேரு? நாயனார். இப்ப அடுத்து சொல்ல வேண்டிய நாயன்மார் வந்து மெய்ப்பொருள் நாயனார். வெல்லுமா மிக வல்ல அப்படின்னா அவரை யாராலுமே வெல்ல முடியாத ஒரு ராஜாவா அவரு. அவர் யார் எந்த நாட்டுக்கு ராஜாவா இருந்தாருன்னு சொன்னோமாக்கா நம்ம தேவாரத்துல சொல்லுவோம். அந்த பக்கம் வந்து காவிரிக்கு வடகரை, காவிரிக்கு தென்கரை, பாண்டி நாடு, சேர நாடு, தொண்டை நாடுன்னுவோம். இது எல்லாத்துக்கும் தொண்டை நாட்டுக்கும் இந்த சோழ நாட்டுக்கும் இடையில இருக்குது ஒரு நாடு, அதுக்கு பேரு நடுநாடுன்னு தேவாரத்துல சொல்லுவாங்க. அந்த சரித்திரத்துல வரும்போது சேதி நாடுன்னு பேரு. அதுக்கு பேரு என்ன? சேதி நாடு. அந்த நாட்டுல திருக்கோவிலூரை தலைநகராக கொண்டு ஒரு ராஜா ஆடுறார். அவர் வந்து இந்த பார்க்கவ குல உடையாருடைய இனத்தை சேர்ந்தவர். அவரு பார்க்கவ குல, அவங்க கொடியில பாத்தீங்கன்னா மெய்ப்பொருள் நாயனாருடைய இதுவை போட்டு வச்சிருப்பாங்க பார்க்கவ குல உடையார்கள்லாம். அந்த மாதிரி சேதி நாடு என்கிற நாட்டுல திருக்கோவிலூரை தலைநகராக கொண்டு அற்புதமான யாராலையும் வெல்ல முடியாத ஒரு ராஜா. ஏன்னமாக்கா அவர் வந்து நேர்மை, நியாயம், நீதி மட்டுமே உடையவர். அவரு இந்த ஏமாத்து வேலை, திருட்டு வேலை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர்கிட்ட எல்லா பக்கத்தில் இருக்கிற சிற்றரசர்கள்லாம் வந்து போரிட்டு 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 தோத்து போய் ஓடி போயிடுறாங்க மொத்த பேரும். அப்போ அந்த மாதிரி அவர்கிட்ட தோத்து ஓடின ஒரு மன்னன் ஒருத்தன் இருக்கான். அவர் பேர் என்னன்னு சொன்னமாக்கா யாருக்கா தெரியுமா? இந்த நாயன்மார் வரிசையை கேள்விப்பட்டிருப்பீங்க எங்கேயாவதும். முத்தநாதன்னு பேர் அவருக்கு. பேர் என்ன? முத்தநாதன்னு பேரு. அவரு பல முறை வந்து மெய்ப்பொருள் நாயனார்கிட்ட போர் தொடுக்கிறாரா, தொடுத்து தொடுத்து தோத்து போறாரு. தோத்து போய் போன உடனே மற்ற ராஜாக்கெல்லாம் எவங்களும் கண்டுக்காம விட்டு போயிடுறாங்க. இந்த முத்தநாதனுக்கு மட்டும் இந்த ஆளை எப்படியாவது நம்ம வெற்றி பெறணும். அதாவது என்னன்னா நேர் வழியே வேணாம், குறுக்கு வழியில கூட போய் வெற்றி பெறலாம். எந்த வழியிலாவது ஒரு வழியில போகும்போது இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு ஆளை வெற்றி பெறணும்னு சொன்னமாக்கா முதல்ல அவர் அவர்கிட்ட இருக்கிற வீக்னஸ் என்னன்றதை கேட்போம். எங்க வீக்னஸாக அந்த வீக்னஸ்ல அடிக்கலாம் அப்படிம்பாங்க. இது வந்து இயற்கையாகவே மனிதர்கள் வந்து உலகத்துல நடைமுறையில இவன் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வீக்கா இருப்பான். எந்த இடம் தெரிஞ்சா அந்த இடத்த வச்சு அவனை அட்டாக் பண்ணிடலான்னுவாங்க.
இவர் அடியாருக்கு வீக்கு.
ஆமா, அந்த மாதிரி இவர்கிட்ட என்ன வீக்னஸ் இருக்குதான்னு சொல்லி அப்படியே ஒவ்வொரு ஆளுங்களை வச்சு யாரு இந்த ஒற்றர்களெல்லாம் வச்சு இது பண்றான் இந்த முத்தநாதன்.
அடியார் வேஷத்துல போய் வெட்டி விடுவார்.
இவர்கிட்ட என்ன வீக்னஸ் இருக்குன்னமாக்கா, சிவவேடம் தரித்து யார் போனாலும் அவருடைய அரசாங்கத்துல அவருடைய அந்த அவர் அவருடைய அரண்மனையில படுக்கை அறை இருக்கு பாரு, அது வரைக்கும் போலாமா.
முதலிடம்.
சிவனடியார்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை, வேற யாருக்கும் கிடையாது. யாரும் அவங்கள தடுக்கக்கூடாது. நேரா அவருடைய படுக்கை அரண்மனை அந்த படுக்கை அறை வரைக்கும் உள்ள போயிடலாமா. சிவனடியார்களை போனால் அவர் ஒரு கட்டளை போட்டு வச்சிருக்காரு, எந்த சிவனடியார் வந்தாலும் யாரும் தடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ இவன் ஒவ்வொரு வழியாக தேடும் பொழுது இவர் வந்து சிவவேடம் தரித்த சிவனடியார்களுக்கு மட்டும் இவர்கிட்ட போறதுக்கு சிறப்பு அனுமதி இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணி இவனுக்கு வந்து திருநூறை எங்கே வைக்கிறதுன்னு கூட தெரியாது அவனுக்கு.
அது பட்டையர்
ஏன்னா அவன் ஒரு அயோக்கியன்.
ஓடு பட்டையர்
சாதாரணமாக உடம்புல பதினாறு இடத்துல திருநீர் வைப்பாங்க சிவனடியார்கள்லாம். எத்தனை இடம்? தீட்சை வாங்கினவங்களாம் கேட்டாங்கன்னா செய்வாங்க.
பட்டையர்.
அவங்களாம் தினம் பதினாறு இடத்துல. யார் யார் தீட்சை வாங்கிக்கிறீங்க இங்கே? சிவதீட்சை வாங்கினவங்க யாராவது இருக்கீங்களா? பதினாறு இடத்துல திருநீர் வைப்பாங்க. காலையில் எழுந்த உடனே, சாயங்காலம் அதே மாதிரி வைப்பாங்க. இதில் பதினெட்டு இடத்துலையும் வைப்பாங்க ஒரு சிலர், அதுவும் இருக்குது. அந்த பதினாறு இடத்துல கட்டாயமாக சிவதீட்சை வச்சு ஏதாவது ஒரு மந்திரத்தை அவங்களுக்கு காதில் ஓதி அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் இறைவனை ஒரு இருபது நிமிஷம் வழிபாடு பண்ணுங்கம்பாங்க. அவங்க துணியெல்லாம் போட்டு மூடிக்கின்னு பண்ணுவாங்க. பார்த்துருப்பீங்க நீங்கள்லாம் அதை. அந்த மாதிரி சிவதீட்சை பண்ணுறவங்களெல்லாம். அந்த மாதிரி இவனுக்கு சிவதீட்சைன்னா கூட என்னன்னு தெரியாது, எத்தனை இடத்துல திருநூறு வைக்கிறதுன்னு தெரியாது. இவரை ஏமாத்துறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா உடம்பு ஃபுல்லாக திருநூத்தை பூசிக்கினான். உடம்பு ஃபுல்லாக திருநீற்றை பூசிக்கினா நல்லா ஒரு ஓலை சுவடியை எடுத்தான். அது உள்ள மையப்பகுதியில் ஒரு கத்தியை வச்சுக்கினான். அது மேலே பட்டு துணியை சுற்றி எடுத்துக்கினான். எடுத்துக்கிட்டு அப்படியே போகிறான் பாரு. ஊர் உள்ள நுழைஞ்சு வந்த உடனே திருக்கோவிலூர் உள்ள பார்த்த உடனே எல்லாரும் வணங்குறாங்க. உடம்பு ஃபுல்லாக திருநூறாக்குதா, ரொம்ப பிரம்மாண்டமான சிவனடியார் போல்றா இவரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வணங்குறாங்க. அவரை வணங்கி அப்படியே வழி விடுறாங்க பாரு. நேராக திருக்கோவிலூர் அரண்மனை உள்ள வரான். ஒவ்வொரு காவற்காரனும் அவரை வணங்கி வணங்கி வழி விடுறான். கடைசியில் அவருடைய அந்த புறத்தாண்ட வாசப்படிக்கு முன்னாடி ஒரு காவல்காரன் நிற்கிறான். அவர் யாருன்னு சொன்னமாக்கா மெய்ப்பொருள் நாயனாருடைய வலது கை இடது கை எல்லா கையும் அவர் தான். மெய்ப்பொருள் நாயனாருக்கு மிக ஆத்மார்த்தமான ஒரு ஊழியர் அவர். அவருக்கு பேர் யாருக்கா தெரியுமா? ஏன்னா முத்தநாதனே தெரியலன்னு தெரியாது. அந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. தத்தன்னு பேர் அவர் பேர். அந்த ஊழியர் பேர் என்ன? தத்தன். அவருக்காக அவர் நினைக்கும் போதே இவர் அவருக்காக உயிரை கொடுப்பான். அந்த மாதிரியான ஒரு ஊழியர் அவர். சிறந்த வாயிற்காப்போன் அந்த தத்தன்.
அவன் மட்டும் இவரை தடுத்து தடுத்துனா தடுக்கலை. ஐயா ஒரு விண்ணப்பம் உங்ககிட்ட, மன்னர் வந்து உறங்கின்னு இருக்காரு, இப்போ போகிறது உசிதம் இல்லை அப்படின்றான். ஏன்னா அவன் தடுக்க முடியாது, ஐயா மன்னருடைய கட்டளை அது. அவன் என்ன சொல்கிறான், நீ போடான்னு சொல்லிட்டு தள்ளிட்டு நேராக விருன்னு உள்ளே போகிறாப்புல. போனமாக்கா மகாராணி உட்காந்துன்னு மகாராஜா காலை அழுத்தின்னு இருக்காங்க. மகாராஜா தூங்கின்னு இருக்கார் மெய்ப்பொருள் நாயனார். அப்போ இவரை பார்த்த உடனே இந்த அம்மா எழுந்து அவரை தட்டி எழுப்புறாங்க. எழுந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, கடகடன்னு போய் அப்படி மூஞ்ச கழுவிக்கின்னு திருநீரை வச்சுக்கின்னு ஓடி வந்து ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா உட்காரு ஐயான்னு சொல்லிட்டு அவருக்கு சிறந்த உபச்சாரம் பண்ணுறாரு. அவர் ஆசனத்தில் உட்காருங்கன்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்கிறாரு, என்கிட்ட வந்து யாருக்குமே தெரியாத வந்து ஒரு சிவ தத்துவ ஓலை சுவடி கட்சிருக்கு, அதை உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லி இப்போ நேராக வரேன் நான், எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காக அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஆசனத்தில் உட்கார வச்சுட்டு கீழே முட்டி போட்டு கை கட்டி அப்படி முட்டி போட்டுன்னு உட்காந்துன்னு ஐயா நீங்கள் சொல்லுங்க அப்படின்றாரு. இந்த ரகசியத்தை நீயும் நானும் மட்டும்தான் பேசணும், வேற யாருக்கும் நான் சொல்ல மாட்டேன், அதனால் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் வெளில அனுப்புன்னு சொன்ன உடனே மனைவியை பார்க்குறாரு அவர், மகாராணியை பார்த்தோன்னே அந்த அம்மா வெளில போயிடுச்சு. இவர் தத்தனை பார்க்குறாரு, பார்த்தோன்னே அவன் கதவை சாத்திக்கிட்டு வெளில போயிடுறான். இருந்தாலும் அவன் மனசில் மட்டும் ஒரு சின்ன குழப்பம் இருந்துனே இருக்குது, இவர் என்னமோ நல்ல ஆள் இல்லை போகுதுன்ட்டு அவன் மனசில் உறுத்துது, தத்தன் மனசில் மட்டும்.
இருக்கு அவருக்கு டவுட்டு டவுட்டு தான். தத்தனுக்கு தெரியுது.
இவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே கையை கட்டி ஐயா நீங்கள் சொல்லுங்கன்னாரு பாரு. இவர் அந்த பட்டு துணியை பிரிக்கிறார், மெதுவாக பிரிச்சாரு. ஓலை சுவடியில் கத்தி இருந்தது, எடுத்தாரு, ஒரே குத்து சதக்குன்னு குத்திட்டாரு. நல்லா இதயத்துக்கு நேராக முதுகுல குத்துனாரு. இதயத்து வழக்கம் வெளியில் வருது கத்தி, இதயத்தை கீழ்ச்சிக்குது. உழுந்து ரத்த வெள்ளத்தில் அலறாரு இவரு. அலறிக்கிட்டு அப்போ கூட சிவசிவா சிவசிவா சிவசிவான்றாரு. சொன்ன உடனே அவன் என்ன பண்ணிடான், கதவை திறந்துன்னு ஓடி வரான். காப்போன் வாயில் காப்போன் தத்தன் வந்து இந்த நிலைமையை பார்த்த உடனே கத்தி எடுத்துக்கின்னு அவரை வெட்டுறதுக்கு ஓடுறான். ஓடின உடனே தத்தா நில் அப்படின்னாராம். இவர் வந்து அடியார் வேடத்தில் இருக்கிறவர், இவர் மேலே ஒரு கை கூட துரும்பு கூட படக்கூடாது நீ அப்படின்னு சொன்ன உடனே அவன் வெல வெளுத்து போயிட்டான். இது வெளியில தெரிஞ்சதுன்னா நம்மளை பீஸ் பீஸாக ஆக்கிடுவாங்க இந்த நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மன்றாடுறான். என்னை நீங்கள் எப்படியாவது காப்பாற்றி உயிர் பிச்சை கொடுக்கணும்னு சொன்ன உடனே அவர் இறக்கும் தருவாயில் இருக்கிறாரு. அப்போ கூட சொல்கிறாரு, உன்னோட உயிருக்கு என் நாட்டில் என்னால் யாராலையும் உனக்கு ஆபத்து வராது தத்தா, இவரை இட்டும் போய் இந்த நாட்டு எல்லையை தாண்டி அவரை பத்திரமாக விட்டுட்டு வர வரைக்கும் நான் இங்கேயே உயிரை கையில் பிடிச்சின்னு நிற்பேன், அவரை விட்டுட்டு வந்தேன்னு சொன்னீங்கன்னா தான் நான் சாவேன்றாரு.
பத்திரமா பத்திரமா விட்டு வா.
அவரு அப்படி உயிரை கையில் பிடிச்சின்னு பட்டுங்கிறாரு, ரத்த வெள்ளத்தில் மிதக்கிறாரு. இவன் என்ன பண்ணுறான், எல்லாரும் போன மகம் தெரிஞ்சு எல்லாரும் கத்தியும் கபடாவும் தூக்கின்னு ஓடி வராங்க இவனை வெட்டணும் அப்படின்ட்டு. அரசருடைய ஆணை, யாரும் இவரை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவரை பாதுகாப்பாக எடுத்துன்னு போய் ஊர் எல்லையை தாண்டி விட்டுட்டு அரண்மனைக்கு ஓடி வந்து அவர்கிட்ட, மன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நான் அதை அவரை எடுத்து போய் ஊர் எல்லையில் விட்டுட்டு வந்தேன்னு, அப்பா அப்போ தான் எனக்கு நிறைவு. யாராக இருந்தாலும் சிவவேடம் தரித்தவர்களாக இருந்தால் அவர்கள் கொடுக்கும் அத்தனை பரிசு நான் மனது ஓப்போட ஏற்றுக்கொள்கிறேன்றாரு. எத்தனை அப்படி சாகிற நேரத்தில் சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு. அப்படியே இடப வாகனத்துல பார்வதி தேவியுடன் அற்புதமாக பரமேஸ்வரர் காட்சி கொடுத்து, உனக்கு வந்து கைலாயத்துல அற்புதமான ஒரு தேவகணங்களாக உனக்கு நான் நியமிக்கிறேன், நீ வந்து கைலாயத்துல என் கூட இருன்னு சொல்லி அவருக்கு அருளை கொடுத்து ஆனந்தமா அழைச்சிக்கின்னு போறாரு. இறைவனை மனமுருகி மனமுருகி அவருடைய பாதத்துல சரணாகதி அடைஞ்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? முக்தி கிடைக்கும். இப்ப நம்ம பாட போற பாடல்லையும் முக்தி கிடைக்கும். அடுத்த பதிகம் நம்ம ஜி பாட போறாரு. அந்த பதிகத்தை பாடுறவங்களுக்கும் முக்தி கிடைக்கும் அற்புதமாக. அந்த